அன்று கூட்டம் முடிந்து சரியாக பின்னேரம் 7 மணிக்கு நான் அவருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்திருந்தேன். தொலைபேசி அழைப்பை எடுக்கின்ற போது அவர் கதைக்கவில்லை. அவரின் மகனாக இருக்கின்ற கலையமுதன் தான் அந்த தொலைபேசியை என்னிடம் எடுத்து கொண்டார். நான் அப்பா இருக்கிறார், நான் கொடுக்கிறேன் என்றால் அவரை கொண்டு கொடுத்திருந்தார். கொடுத்த போது நான் கேட்டேன், நான் என்ன நடந்தது என்று. எதை கேட்கிறான் அப்படிதான் கேட்கிறேன், எதை கேட்கிறான்னு கேட்டார். எதை என்ன நடந்தது நான் கேட்ட போது எதை தம்பி கேட்கிறேன் என்று கேட்டார். நான் என்று அது நீங்க எல்லாம் பார்த்துட்டு தானே இருப்பீர்கள் ஊடகங்களிலே. நான் வந்து பல இந்த வரலாறு எனக்கு தெரியும் தானே, இப்ப நான் சிறையில் அதில் நான் அதை பற்றி கதைக்கல அப்படிதான் சொல்றாரு. அதை கதைச்சி போட்டு அதை பற்றி கதைக்கவில்லை என்கின்ற வசனம் தான் அடிக்கடி மாவீரன் பாவிக்கின்றது. நான் அதை பற்றி கதைக்கவில்லை. ஆனால் நான் கடந்த காலங்களில் பல துன்ப துயரங்கள் வேதனைகளை பட்டாலும் கூட இவ்வாறான ஒரு வார்த்தை பிரயோகங்களால் நான் மன அழுத்தத்தை தாங்க கொள்ளவில்லை. இப்படி நடந்து வைத்து இன்று இந்த பாருங்கள், இந்த அளவில் இந்த கட்சியை கொண்டு இந்த அளவில் இப்படி இருக்கின்றது என்பதை மாத்திரம்தான் நான் கூறுகின்றேன். இதில் நான் வேறு ஒருவரை நான் விமர்சிக்கவில்லை என்ற ஒரு வார்த்தையை கூறியிருந்தார். அதிலிருந்து நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஒரு அந்த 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 தளம்பல் நிலை என்பதும் அவர் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு ஒரு என்னென்று சொல்றேன், மட்டக்களப்பு பாஷையில் வெப்புசாரம் என்று சொல்றேன். வெப்புசாரம் ஒரு ஏக்க நிலை, ஒரு அந்த மனநிலை இருந்தார் என்பது உண்மை. அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் அவர் அன்று அந்த கூட்டத்தை கூட்டி அன்று அந்த தீர்வை முடிக்காமல் இன்னும் ஒரு டேட்டை கொடுத்திருந்தார்கள். அடுத்த 28ஆம் தேதி அடுத்த வாரம் இதுக்கு வாக்கெடுப்பு முறைமை தெரிவு செய்யப்பட வேண்டும் என்றே அவருக்கு அந்த வாக்கெடுப்பு என்ற செய்தி அதில் முதல் நாள் 14ஆம் தேதி கூறியதற்கு பிற்பாடு ஒரு வாரத்துக்குள் என்ன நடக்கும் என்ற ஒரு விடயம் வந்திருக்கு என்பது ஒரு விடயம். இன்னும் ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது என்னவென்றால், அவர் ஒரு ஒரு கெஞ்சி கேட்டிருக்கிறார். கெஞ்சி என்ற தான் நான் சொல்லுவேன், அந்த பகுதியில நான் இருக்கின்றேன். அந்த ஸ்ரீதரன் அதிலே கூறியிருக்கின்றார், அடுத்த ஒரு தலைவு தெரிவு வரும் வரையும் ஏன் அவரை தொடர்ந்து நாங்கள் தலைவராக வைக்கலாமே என்ற கருத்தை ஸ்ரீதரன் அவர்கள் கூறிய போது அவரோ நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், ஸ்ரீதரன் சூரிய அதுக்கு இணங்க நான் அதை தொடர்ந்து அதை பயணிக்கின்றேன் என்று கூறிய போது எவருமே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் எவருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கதைத்தவர்கள் ஒருவர், இருவர், மூவர், நால்வர். ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த ஏனையவர்கள் கூட மௌனமாக இருந்திருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் அதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.